நேற்று பெர்ஜாயா டைம்ஸ் ஸ்கொயர் ஹோட்டலில் நடைபெற்ற ஆசியான் பயிற்சி சந்தை மாநாடு ஏ டி எம் சி ஈராயிரத்து இருபத்தைந்தில் பயிற்சி வழங்குநர்கள், முதலாளிகள், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் நிபுணர்கள் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் ஆசிய நாடுகளுக்கான பயிற்சி வழங்கல் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்த ஒன்று கூடியுள்ளனர். இந்த நிகழ்வை மனிதவள துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ அப்துல் ரஹ்மான் முகமது அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். ஆசியானின் பொருளாதார எதிர்காலம் ஆட்டோமேஷன், செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் பசுமை மாற்றம் ஆகியவற்றால் ஏற்படும் இடையூறுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் தொழிலாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்று கூறியுள்ளார். மேலும் பயிற்சி முறைகளை சீர்திருத்த வேண்டிய அவசியம் இருப்பதோடு அனைத்து துறைகளிலும் குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முறைசாரா தொழிலாளர்களுக்கு அணுகலை உறுதி செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதை எச் ஆர் டி கோப் தலைவர் டத்தோ அபு ஹுரைரா அபு யாசித் வலியுறுத்தியுள்ளார். ஆசியானின் பயிற்சி வளங்களை மேம்படுத்துவதன் வழி பொருளாதார திறன் இடைவெளி, புதுமை மற்றும் ஒத்துழைப்பை இணைத்தல் போன்ற கொள்கைகள் அமல்படுத்தப்படும். மேலும் ஏ ஐ ஆற்றல் மிக்க பணியாளர்களுக்கான கற்றல் மற்றும் மேம்பாட்டு நிபுணர்கள் தங்களின் முன்னோக்குகளை வழங்கி மனித மூலதன உக்திகளின் அவசியத்தை சுட்டிக்காட்டியுள்ளனர். நாளை முதல் அடுத்த தொன்னூறு நாட்களுக்கு சீனாவிற்கு குறுகிய காலம் பயணம் மேற்கொள்ளவிருக்கும் மலேசியர்கள் விசா இல்லாமல் தங்களின் பயணத்தை தொடரலாம். சீனா மலேசியா ஒப்பந்தத்தின் கீழ் மலேசிய மற்றும் சீன கடப்பிதழ்களை வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் ஒருவருக்கொருவர் தங்கள் நாடுகளுக்குள் நுழையலாம், வெளியேறலாம் என்றும் ஒருமுறை வருகை புரிந்தால் முப்பது நாட்கள் வரை தங்கலாம் என்றும் மலேசியாவில் உள்ள சீன தூதரகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. சுற்றுலா, குடும்ப வருகைகள், வணிகம், கலாச்சார பரிமாற்றம், தனியார் விவகாரங்கள் மற்றும் மருத்துவ சிகிச்சை போன்ற நோக்கங்களுக்காக விசா இல்லாமல் பயணிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முப்பது நாட்களுக்கு மேல் தங்க திட்டமிட்டுள்ளவர்கள் நாட்டிற்குள் நுழைவதற்கு முன் பொருத்தமான விசாவிற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று தூதரகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் சீன அதிபர் கோலாலம்பூருக்கு மேற்கொண்ட அதிகாரப்பூர்வ வருகையின் போது சீனாவிற்கும் மலேசியாவிற்கும் இடையே விசா விலக்கை நீட்டிக்கும் ஒப்பந்தம் பரிமாறிக்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
காஜாங் சிமஞ்சேவில் உள்ள புக்கிட் புரோகா மலையில் ஏறும்போது இன்று காலை வழி தவறி காணாமல் போன ஏழு மலையேறிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். காலை ஒன்பது மணிக்கு தகவல் கிடைத்து சிலாங்கூர் தீயணைப்பு மீட்புத்துறை சம்பவ இடம் விரைந்தது. இருபது வயதிலான ஐந்து பெண்களும் இரண்டு ஆண்களும் காலை பத்து ஐம்பது மணி அளவில் முதலாவது உச்சியில் காணப்பட்டனர். எழுவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. அவர்களை பாதுகாப்பாக கீழே கொண்டுவர முயற்சிகள் நடைபெறுவதாக தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பஹ்ருவில் பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பஹ்ருவில்.
Malacca Taman technology செங்கில் விளையாட்டுப் பொருட்கள் விற்பனை கடையில் இருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரத்து முன்னூறு ரிங்கேட் மதிப்புள்ள முன்னூற்று ஐம்பத்தோரு போலி துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. அசல் துப்பாக்கியை போன்ற தோற்றத்தில் இருந்த அந்த போலி துப்பாக்கிகள் அக்கடையின் பின்பகுதியில் உள்ள கிடங்கில் வைக்கப்பட்டிருந்ததை மலாக்கா போலீஸ் குழுவின் அனுமதி அமலாக்க பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்ததாக மலாக்கா போலீஸ் தலைவர் டத்தோ ஜுல்கைரி முக்தார் தெரிவித்தார். அந்த கடையின் உரிமையாளர் கடந்த ஒரு ஆண்டு காலமாக தனது லைசன்ஸையும் புதுப்பிக்கவில்லை. அக்கடையில் பரிசோதனை நடத்துவதற்காக சென்ற போலீஸ் குழுவினர் அங்கிருந்த அனைத்து போலி துப்பாக்கிகளையும் பறிமுதல் செய்ததோடு அக்கடையை கவனித்து வந்த உள்நாட்டை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது ஆடவரையும் கைது செய்தனர். வட மாநிலத்தில் இருந்து இந்த போலி துப்பாக்கிகளை பெற்றதோடு இணையம் மற்றும் நேரடியாக அதனை விற்பனை செய்து வந்ததை அந்த ஆடவர் ஒப்புக்கொண்டார். மலாக்கா தெங்கா மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் ஜுல்கைரி முக்தார் இத்தகவலை வெளியிட்டார். இந்த நிகழ்வில் மலாக்கா போலீஸ் துணைத் தலைவர் துணை கமிஷனர் அமாட் ஜெஃப்ரி, மலாக்கா தெங்கா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் கிறிஸ்டபர் பாத்திட் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, சிரம்பான் பிரிமா, சிரம்பான் Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும். Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
மலேசிய கோடீஸ்வரர் தான்ஸ்ரீ ரோபர்ட் கோக்கின் மகள் கோக் ஹுய்கோங் ஆசியாவின் முன்னணி ஹோட்டல்களில் ஒன்றான ஷங்க்ரிலா ஆசியாவின் தலைமை செயலதிகாரியாக பொறுப்பேற்கிறார். ஆகஸ்ட் ஒன்று முதல் அது நடப்புக்கு வருகிறது. சிஇஓ என்ற வகையில் நாற்பத்தேழு வயது உய்கோங் மாத சம்பளமாக மூன்று லட்சத்து பன்னிரண்டாயிரம் ரிங்கெட்டை பெறுவார். போனஸ் மற்றும் பென்ஷன் சலுகைகள் இதில் சேர்க்கப்படவில்லை. ஈராயிரத்து பதினாறு ஜூனில் அந்த ஹோட்டலின் தலைமை நிர்வாகியாகவும் பிறகு அதன் தலைவராகவும் பணியாற்றிய அனுபவம் அவருக்கு உண்டு. ஷங்க்ரிலா ஆசியாவில் நேரடி மற்றும் நேரடி அல்லாத தொன்னூற்று ஐந்து புள்ளி ஐந்து ஏழு மில்லியன் பங்குகளை அவர் வைத்துள்ளார். அந்நிறுவனத்தின் மொத்த பங்குகளில் அது இரண்டு புள்ளி ஏழு விழுக்காடாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு ராபர்ட் கோக் ஷங்க்ரிலா குழுமத்தை நிறுவியதும் சிங்கப்பூரில் இந்த ஷங்க்ரிலா ஹோட்டல் திறக்கப்பட்டது. கடந்த ஆண்டு வரைக்குமான தகவலின்படி நூறு ஹோட்டல்களை இந்த ஷங்க்ரிலா ஆசியா நிர்வகிக்கிறது. அவற்றில் எண்பத்தோரு ஹோட்டல்கள் அதற்கு சொந்தமானவை. கிள்ளானில் உணவகம் என்ற போர்வையில் வெளிநாட்டு பெண்களின் GRO சேவையை வழங்கி வந்த வணிகத்தளம் ஒன்றின் நடவடிக்கை நேற்றைய ஓப்ஸ்ககார் சோதனையில் அம்பலமானது. மாலை ஆறு மணிக்கு நடத்தப்பட்ட அந்த அதிரடி சோதனையில் ஓர் ஆண் உட்பட பனிரெண்டு வெளிநாட்டினர் கைதானதாக குடிநுழைவுத்துறை கூறியது. அவர்களில் ஒன்பது பேர் வியட்நாமிய பெண்கள், இந்தோனேசியா மற்றும் மியன்மாரை சேர்ந்த தலா ஒருவர் மற்றும் ஒரு மியன்மார் ஆடவர் ஆவர். அதிகாரிகளை கண்டதும் பலர் சிதறியோடிய வேளை இன்னும் சில வெளிநாட்டினர் ஏதோ உள்ளூர் ஆட்களைப் போல் பாசாங்கு காட்டினர். அதிகாரிகளின் கண்களில் மண்ணை தூவும் முயற்சியாக அப்பெண்களின் காதலர்கள் என கூறிக்கொண்ட சில உள்ளூர் ஆடவர்களுக்கும் GRO பெண்களின் முதலாளிகளுக்கும் இடையே ஒரு போலி சண்டையும் அரங்கேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆர்வமுள்ள வாடிக்கையாளர்களுக்கு பாலியல் சேவைகளையும் அப்பெண்கள் வழங்கி வந்துள்ளது விசாரணையில் தெரியவந்தது. இரவில் திறந்தால் அதிகாரிகளுக்கு சந்தேகம் வந்துவிடும் என்றெண்ணி புத்திசாலித்தனமாக தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கே கடையை அவர்கள் திறந்து விடுகின்றனர். பாலியல் ரீதியான உறவுகளுக்கு எட்நூறு முதல் ஆயிரத்து இருநூறு ரிங்கெட் வரை வாடிக்கையாளர்களிடம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. கைதானவர்கள் விசாரணைகளுக்கு உதவும் வகையில் சிவஞே குடிநுழைவு தடுப்பு முகாமுக்கு அனுப்பப்பட்டனர்.